வணக்கம். இந்த வீடியோவில் ரவையை வச்சு ரொம்ப சூப்பரான ரொம்ப டேஸ்டியான மொறு மொறுன்னு வத்தல் தான் எப்படி செய்கிறதுன்னு காமிக்க போகிறேன். இந்த வத்தல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ஸ்நாக்ஸ் மாதிரி வெறுமாவே சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வத்தல் செய்கிறது ரொம்ப ஈஸி. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த வத்தல் செய்கிறதுக்கு நம்ம ரவை எடுத்துருக்கலாம். நான் அரை கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அதாவது இந்த சின்ன டம்ளர் வந்து அரை கப் அளவுக்கு வருது. இந்த டம்ளரில் நான் ரவை எடுத்திருக்கேன். இப்போ அதே டம்ளர் அளவுக்கு நான் தயிர் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நம்ம ரவையோட சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்து ரவை தயிர் சேர்த்ததுக்கப்புறம் இதில் நம்ம ஏழு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம ரவையும் தயிரும் எந்த டம்ளரில் எடுத்தோமோ அதுலேயே இப்போ ஏழு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நம்ம எல்லா விதமான சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வத்தலை ரொம்ப ஈஸியாகவும் செய்யக்கூடியது தான். இப்போ ஏழு டம்ளர் ச தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரவை, தயிர், இந்த தண்ணி எல்லாம் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகணும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ இதில் வந்து நம்ம இந்த வத்தலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப் உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா சீக்கிரமாக கெட்டி பதம் வந்துடும். ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. இது மாதிரி பதம் வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது கரெக்டாக இருக்கும். எப்படி இருந்தாலும் நம்ம சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வத்தல் வைக்கணும். அதனால் இப்போ இதில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளும் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம காரத்துக்கு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது மாதிரி சில்லி ஃப்ளாக்ஸு, சிவப்பு மிளகாவை இது மாதிரி மிக்சியில் அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இந்த அளவுக்கு சில்லி ஃப்ளாக்ஸ் அளவுக்கு அரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறும்போது இந்த பதம் இருந்துச்சுன்னா சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வத்தல் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பில் இருக்கும்போது மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோன்னா தான் அடி பிடிக்காமையும் இருக்கும். கட்டி கட்டியாக அந்த ரவை எதுவும் இல்லாத மாதிரி இருக்கும். அதனால தான் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோன்னா இப்போ பாருங்கள் கரெக்டாக இருக்குது பதம். இப்போ நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம வத்தல் வைக்க ஆரம்பிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செய்யக்கூடியது. நீங்கள் ரவை இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வத்தலை இந்த வாட்டி செஞ்சு பாருங்கள். இது மாதிரி காட்டன் துணியில் உங்களுக்கு எந்த சைஸில் நீங்கள் வத்தல் வைக்கணும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க.
ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம ரவை எடுத்தோன்னா ஒரு தொண்ணூறு டு நூறு வத்தல் வருதுங்க. இது மாதிரி வச்சோன்னா நீங்களும் வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடும். பெரியவங்க கூட இது ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. இது மாதிரி துணியில் வச்சோன்னா சீக்கிரமாக அந்த தண்ணி பதம்னா நல்லா அப்சார்ப் ஆயிரும். இது மாதிரி காட்டன் துணியில் வச்சு காய விடுங்க. நல்லா காய விட்டதுக்கப்புறம் இது மாதிரி துணியில் நல்லா தண்ணியை தெளித்து எடுத்தோன்னா சீக்கிரமாக எடுத்துடலாம். இப்போ இதெல்லாம் எடுத்து இது மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. அந்த நடுவில் தண்ணி பதமாக இருக்கிறத கூட நம்ம வெயிலில் வச்சோன்னா சீக்கிரமாக அதுவும் காஞ்சிடும். இப்போ பாருங்கள், ந வத்தல் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம பொரிக்கலாம். இது வந்து எல்லா விதமான சாதத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், மொறு மொறுன்னு ரவை வத்தல் ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப கிறிஸ்பியான ரொம்ப டேஸ்டியான ரவை வத்தல் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்காகவும் இருக்க போது மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு இது முடியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நம்ம சேனலில் இருக்க மற்ற ஸ்நாக்ஸ் ரெசிபீஸோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.